வணக்கம் கும்பராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அன்பர்களே, பிரபலங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். பிரபலங்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி நீங்கள் ஒன்றா வைத்துக்கொள்வது எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்கள். ஆனாலும் உங்களுக்கு இருக்கிற குழப்பங்கள், அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடவுளுக்கே வந்தால் யார்கிட்ட போய் சொல்லுவாங்க அப்படின்னு, அப்படி உங்களுக்கே இருக்கிற விஷயத்தை யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளார ஒரு மருங்கி மருங்கி வெளியிலையும் சொல்ல முடியல, உள்ளேயும் சொல்ல முடியல, எல்லா சொல்கிறதையும் கேட்டுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரியே போயிட்டுருக்கிறீங்க. இப்போ வானும் இந்த ஆடி மாதத்துலையானும் உங்களுக்கு தீர்வு வருதா அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த ஆடி மாதத்திலே கிரகங்கள் எங்கெல்லாம் உங்கள் ராசிக்குள்ளே உட்காந்துருக்குன்னு பார்த்தோம்னா, கும்பராசியான உங்கள் ராசிக்குள்ளரையே ராகு உட்காந்துட்டார். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார சனி பகவான் வக்கரகதியில் அமர்ந்துக்கிறார். மூன்றாம் இடமான இந்த மேஷ ராசிக்குரியவர் செவ்வாய். இவர் சிம்ம ராசியிலே செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அவர் கன்னிராசிக்கு மூவ் ஆக போகிறார். தன் பார்வையாலே குடும்பஸ்தானத்தையும் பார்க்க போகிறார், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்கிற இந்த மூன்றாம் இடத்தையும் பார்க்க போகிறார் அப்படிங்கிறது ப்ளஸ் பாயிண்ட். நான்காம் இடம் அப்படிங்கிற நல்ல மதிப்புகளையும் வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் மண், மனை, வாகனம் போன்ற விஷயத்திலே முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சியில் இருக்கிறவர். அவர் ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்குள் குருவுடன் சேர்ந்து அமரப்போகிறார். இந்த குரு தன் பார்வையாலே உங்கள் ராசியை பார்க்கிறார். இரண்டுக்குரியவன் அவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். ரெண்டு பதினொன்றுனாலே லாபம் கொடுப்பார். அதனால் குடும்பத்தில் லாபத்தை பற்றின எண்ணங்களை நிறைய ஓட்டிட்டார். அதுதான் இப்போ ப்ரெஷரே அவங்களுக்கு. இவ்வளோ வரணும், அவ்வளோ வரணும், இவ்வளோ வேணும், இவ்வளோ வேணும்னு நிறைய பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லாமல் வரணும் வரணுங்கிறத மட்டும் கொடுத்துட்டார். உங்கள் ராசியிலே இப்போ தான் twist. The hero of hero அப்படின்றவர் எல்லாத்துக்கும் முதன்மையான சூரிய பகவான் கடகராசியில் போய் உட்கார்றார். ஆறாம் இடத்தில் கடகராசியிலே சூரியன் அமர்ந்ததினாலே உங்களுக்கு பொருள் வரவு, பண வரவு வாய்ப்புகள் நிறைய பெருகும். அப்போ தனம் வரும். அவர் தன் பார்வையாலே மகர ராசியான பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எதிர்பாராத தனங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் கொடுப்பார். தந்தை மூலியமாக நல்ல அனுகிரகம் உண்டு அப்படின்னு நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு. புதன் அங்கே ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், வக்கரகதியில் இருக்கிறார். ஐந்துக்குரியவன் அப்படிங்கிறனால அவசர அவசரமாக சில வேலைகள் பண்ணி அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் பட்டு பட்டு வரும். அதனால் கொஞ்சம் அவசரத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. வர்றது வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நின்னுங்க.
டமால் டமால் அடுத்தவங்க ஒருத்தவன் வேலை செய்யாதீங்க. இதை படிப்படியாக சொல்லக்கூடியதான் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் கேது. பார்க்குறார் உங்களை, ஞானகாரகன் அப்படிங்கிறவர் பார்த்துட்டு இருக்கிறார். கலத்திரம் சொல்லுவாங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் பார்ட்னர் சொல்லுவார், சார் பங்குதாரர் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, ரொம்ப விருத்தம் வேண்டாம் சார், இப்போ எக்ஸ்பேன்ஷன்லாம் வேணாம் சார் அப்படின்வார். கேளுங்க, கேட்ட தப்பு ஒன்றும் இல்லை, சரிங்க பார்த்துக்கலாங்க, பைசா தருவார், உங்களோட ஹெல்ப்லாம் வருவார். அப்போது கொஞ்சம் கேட்டு செய்தால் ஞானகாரகன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். தெரியாததை தெரிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது தப்பு இல்லை. You can get expertised advices, nothing wrong in it. நம்ம எல்லாத்தையும் நம்ம தான் அனுபவித்து அதுக்கப்புறம் தான் கற்றுக்கணுன்னா வாழ்க்கை போயிடும். அதனால் அடுத்தவங்ககிட்ட இருக்கிற அனுபவத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு கண்ணதாசன் சொல்லுவார். அதனால் அது நல்ல விஷயந்தான், அப்படி மனசில் வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். உங்களுடைய ராசியிலேருந்து எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் போக போகிறார். கன்னிராசிக்குள்ளே போயிடுவார். தேவையில்லாத பயத்தை கொடுப்பார். ஏன்னா இது செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு இருதலை கொல்லி எறும்பு போல மனதை மாற்றி விடுவார். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். லாபத்தை கருதி செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கும்போது ரெட்டை மனசு கொண்டு வந்து வைப்பார். இது செஞ்சால் லாபம் வரும், ஆனால் இது செஞ்சால் நஷ்டமும் வரும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ என்ன செய்யுதுன்னு செய்யணுமா வேணாமா அப்படின்னா நீ பார்த்து செஞ்சுக்கோன்னு ஓரம் உட்காந்துருவார். அப்போது டிசிஷன் கேட்குறது யார்கிட்ட கேட்கணுன்னா குரு அப்படின்னு இருக்கார். ஏற்கனவே தன் பார்வையை லாபத்தில் வைத்து கொண்டு பார்க்கக்கூடியவர் அவர் தான். அதனால் அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிடணும். ஐயா சாமி, அனுபவம் வாய்ந்தவர் நீங்கள், நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன்னு உட்கார்ந்தீங்கன்னா கிளியராக தெரியும். இல்லைன்னா மாட்டிப்போம் அப்படிங்கிற இண்டிகேஷன் நல்லா தெரியுது. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு விஷயத்திலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நல்ல பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்குறாரு. லாபத்தை பார்க்கக்கூடிய இந்த சனி பகவானும் செவ்வாயும் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு மல்டிஃபோல்டாக ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுவார். ஏஐ மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்களும், இல்லை ஓஐ மாதிரி அவுட்ஸ்டாண்டிங் இன்டெலிஜென்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும், உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பரப்புவதற்கான எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபாரின் கண்ட்ரிலெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. மீடியா ரிலேட்டடில் சக்ஸஸ் ஸ்டோரி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளெல்லாம் நிறைய இருக்குது. தொழில் அடிப்படையிலும் பண வரவுக்கும் வேலை வாய்ப்புக்கும் நிறைய சுபிட்சமான ஓப்பனிங் கிடைக்கும். இதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணுங்க.
உங்களுடைய தொழிலும் உங்களுடைய திறமையும் வெளிப்பொண கொணர்வதற்கு பிரபஞ்சம் ரெடி ஆயிடுச்சுன்னு மனசில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பராசிக்கு இந்த மாதம் இந்த ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையப்போகிறது. இந்த மாதத்திலிருந்து புதிய துவக்கங்கள் உண்டாகும் அப்படிங்கிற இண்டிகேஷன் நல்லா தெரியுது. இதை நம்ம தான் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதும் நீங்கள் தான் ஸ்டடியாக வச்சுட்டு பண்ணணும். இந்த மாதத்திலே பரிகாரமாக ஆடி மாதம் கிருத்திகை அப்படிங்கும்போது முருகனுடைய வழிபாடு, அதுபோல் இந்த மாதத்திலே மகா சங்கடகர சதுர்த்தி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று வருகிறது. அன்று விநாயகப் பெருமானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே விக்னங்கள் என்ற தடைகளை நீக்கி வெற்றி என்ற கனியை பறிப்பதற்கு வாய்ப்புகளும் வழிகளும் ஏற்படுத்தும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். அன்பர்களுக்கு ஏதானும் ஃபர்தர் கொரீஸ் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன்.